அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம இந்த ராகு கர்மா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த ராகு கர்மானா எப்படி வருது, அது என்னென்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக சொல்லியிருந்தோம். இந்த ராகு கர்மாலே ரொம்ப கொடிய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்மா வந்து சதயத்தில் தன்னுடைய கடுமைத்தன்மையை அதிகமாக காட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். மூணு நட்சத்திரம் பூசம், விசாகம், சதயம் அப்படிங்கிறதுல இந்த சதயத்திலையும் விசாகத்திலையும் ராகு தன்னுடைய வில்லத்தனத்தை அதிகமாக காட்டுறார். பூசம் கூட ஒரு நெகட்டிவ் அதிகமாக இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் இந்த உதாரண ஜாதகத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்த ஜாதகர், வயசு ஐம்பத்தி ஒரு வயசு முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு ஆண் ஜாதகம். பார்த்தீங்கன்னா லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், லக்னம் ரிஷப லக்னம், ராசி வந்து கும்ப ராசி, நட்சத்திரம் சதய நட்சத்திரம். நம்ம இந்த கர்மாவை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத மூன்று விதமாக பார்க்குறோம். லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்குன்னு பார்க்குறோம். அது கார்த்திகை நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு. இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரனா போயிடுறாரு. அந்த சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்கான்னு பார்த்தா சதய நட்சத்திரத்தில் கும்ப ராசி அங்கே அமர்ந்திருக்கிறாரு. சந்திரனை பார்த்தீங்கன்னா அவரும் சதயத்தில் தான் சாரம் வாங்கியிருக்காரு. ஸோ நம்ம இந்த கர்ம ஜாதகம் அப்படின்னு இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த அமைப்பில் நம்ம பார்க்கும்போது லக்னாதிபதியும் சந்திரனும் பெற்ற சாரம் வந்து ராகுவோட சாரம் சதய நட்சத்திரம். அப்போ ராகு கர்மா இங்கே மேலோங்கி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலம் அறிஞ்சிக்கலாம். ரெண்டு இடத்துல சதயம், அப்போ இரண்டு இடத்துல ராகு கர்மா அப்படிங்கும்போது இந்த ஜாதகருக்கு ராகு தன்னுடைய கர்மாவை வழங்குகிறார் அப்படின்னு தான் அமைப்பு. இந்த ஜாதகர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த ஜாதகத்தை எடுத்தவொடனே கேட்டேன், அப்பா அம்மா இருக்காங்களா, அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், எங்கள் அப்பாவும் அம்மாவும் இளம் வயதிலேயே என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கொடுமைன்னா, தாய் வேற திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, தந்தை வேற திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க இளமையிலே. அப்போ அப்பா அம்மா இருவரையுமே நான் வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இளம் வயதிலே எனக்கு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றார். அப்போ சென்ற பிறவிலையும் அப்பா அம்மாவுக்கு இவர் செய்ய முடியாத கடமையை இந்த பிறவிலையும் செய்ய முடியாமல் போயிடுச்சு.
அதன் பிறகு அவருடைய குணநலன்கள் பார்த்தீங்கன்னா மது பழக்கம் இருக்குது அப்படிங்கிறார். நான் கேட்குறேன், மது பழக்கம் புகைப்பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது சார் அப்படிங்கிறார். மது பழக்கம் இருக்குது, புகைப்பழக்கம் இருக்குது, ஆனால் இப்போ கொஞ்சம் அதை அளவோடு வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிறார். அறவே விட்டுருங்க சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் அப்படின்னு இவர் எந்த தொழிலுமே எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் ஆக முடியலை. ஒரு வட்டத்துக்குள்ளே சுற்றி வருவாங்கன்னு சொன்னேன்ல, அதுபோல தான் ஒரு இடத்துல வேலைக்கு தான் போய்க்கிருக்காரு. தொழிலில் வந்து அவர் வெற்றி அடைய முடியலை. ஒரு இடத்துல வேலைக்கு தான் போகிறாரு இந்த வயசுலையும். ஸோ ஒரு தினக்கூலி அப்படிங்கிற அளவில் வேலைக்கு போய்க்கிருக்காரு. குடும்பத்தில் வந்து வீசிங் ட்ரபுள் இருக்குது. கேட்டேன், மனைவிக்கு அது மாதிரி ஒரு வீசிங் ட்ரபுள் இருக்குது, மூச்சு திணறல். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனை இளம் வயதிலேயே இழந்துட்டார். பையன் வந்து ஒரு இருபது வயசு பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டு இந்த சதையை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப, ஆனால் அங்கே போய் ஒரு சிக்கலை ஏற்படுத்திடுது. தன்னுடைய மகனை இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. திடீர் மரணம், விபத்து மரணம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த திடீர் மரணம், விபத்து மரணங்கள் இந்த ராகுகர்மாவுடைய பாதிப்புகள். அப்போ மகனை விபத்தில் இழந்துடுறாரு. ம அப்போ மகன் இறந்து போகிறாரு. ஒரே மகள் மட்டும் இருக்காங்க. அந்த மகளுக்கு ஒரு புள்ள. ஸோ இந்த ராகுகர்மாவுடைய பாதிப்புகளை எல்லாம் இவர் அனுபவிச்சிருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறோம்? முதியோர் இல்லத்துக்கு சென்று நீங்கள் உதவி பண்ணுங்க. உங்கள் அப்பா அம்மா வயசில் இருக்க முதியவர்களுக்கு உணவு உடை கொடுத்து ஆதரிங்க. முதியோர் இல்லத்துக்கு போங்க. அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் வாய்ப்பு கிடைச்சா ராமேஸ்வரம் போங்க. இந்த அமாவாசை தர்ப்பணங்கள் அவசியம் பண்ணிக்கங்க. ஒரு சித்தரை நல்லா கெட்டியாக பிடிச்சிங்க. எந்த ஒரு சித்தருடைய வழிபாடும் இந்த ராகு கர்மாவுக்கு சிறந்த பரிகாரம். சித்தருடைய ஜீவ சமாதி வழிபாடு தான் மிகச்சிறப்பு. இப்போ சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு அவசியம் பண்ணிக்கங்க. ராமேஸ்வரம் போங்க. முதியோர் இல்லங்களில் போய் வயது முதிர்ந்த பெரியவங்களுக்கு உணவு உடை கொடுங்க. இது போன்ற வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. குடி புகை அறவே விட்டுருங்க. விட்டுட்டு தெய்வ நம்பிக்கையோட தெய்வ வழிபாடு நல்லா பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும்னு சொல்லி அவரை அனுப்பியிருக்கோம். நன்றி நண்பர்களே, இது போன்ற உதாரண ஜாதகத்தோடு அடுத்த ஒரு கர்ம பதிவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.